Hello friends, welcome to Ramesh TNPSC Academy. இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கண பகுதி ஆனால வந்து என்ன தலைப்பு வந்து பார்க்க போகிறோன்னா, ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொற்கள், அந்த தலைப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஏழாவது தலைப்பு. ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் வந்து பிழை திருத்தம் ஆறாவது தலைப்பு வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதன் பிறகு வரக்கூடிய தலைப்பு தான் இந்த ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல். ரொம்பவே ஈஸியான ஒரு டாபிக் தான். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எப்படி கொஷின்ஸ் இப்படி இருக்கும்னா, ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆங்கில சொல்லை வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கு சரியான பொருத்தமான தமிழ் சொல் எது அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்து அதை வந்து நம்மள்கிட்ட கேட்பாங்க. இதுதான் இருக்கும். ஸோ ஈஸியான டாபிக் தான். போட்டித் தேர்வுகளில் ஒரு கேள்வி கண்டிப்பாக இது மாதிரி ஆங்கில சொல்லுக்கு நிகரான கொஷின் இது வந்து தமிழ் சொல் வந்து 1 அல்லது 2 கொஷின் கூட சில சம்டைம்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான ஆங்கில சொற்களும் அதற்கு நிகரான சரியான தமிழ் சொற்களும் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் காட்டும். ஃபஸ்ட்டு இது பாருங்கள், கிளாக் வைஸ். கிளாக் வைஸ்னால் வடஞ்சுழி அப்படின்னு தான் வந்து அதை சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம கடிகாரம் பார்க்குறோம், கடிகாரத்தில் வலதுலேருந்து வலப்பக்கத்துலேருந்து தான் இடது பக்கம் வந்து அந்த கடிகாரம் முள் வந்து சுற்றும். ஸோ இது கிளாக் வைஸ்னால் வடஞ்சுழி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதே ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா அது இடது பக்கத்துலேருந்து வலது, அப்போ இடஞ்சுழி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்டர்நெட் அப்படின்னு வந்து அதுக்கு என்ன தமிழ்லனா இணையம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து சர்ச்சு இன்ஜின், இதுக்கு வந்து தேடு பொறி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஏற்கனவே ஆன்டி கிளாக் வைஸ் சொல்லிட்டோன்னா வாய்ஸ் சர்ச், குரல் தேடல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. டச் ஸ்க்ரீன், இது வந்து தொடுதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட் அண்டு வெதர், இது ரெண்டில் வந்து நிறைய பேருக்கு குழப்பம் வந்துடும். கிளைமேட்னாலே நிறைய பேர் வானிலைன்னு வந்து போட்டுருவாங்க. கிளைமேட்டுங்கிறது என்ன, எதை குறிக்கும்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையோட தன்மை, சூழலோட தன்மை, அதாவது தட்ப வெப்பநிலை, அதுதான் கிளைமேட்டு. சரிங்களா? ஆனால் வெதருங்கிறது தான் வானத்தை குறிக்கும். ஸோ அப்போ தான் நீங்கள் வெதர் ரிப்போர்ட் சொல்கிறாங்கன்னு டிவியில் சொல்லுவாங்கல்ல, ஸோ வெதர்னா தான் வானிலை. சரிங்களா? ஸோ ரெண்டையுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அடுத்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு. இந்த ஏஐன்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுதான் செயற்கை நுண்ணறிவு. சூப்பர் கம்ப்யூட்டர்னா மீத்திறன் கணினி அப்படின்னு சொல்லுவாங்க. வெறும் கணினி கிடையாது, இது மீத்திறன் கணினி. எஸ்கலேட்டர், அதாவது மின் படிக்கட்டு. சரிங்களா? அந்த மால்க்கெலாம் போனோம்னா இருக்கும்ல, அங்கே தான். லிஃப்ட்டுக்கு வந்து மின் தூக்கி. அடுத்து இமெயில், அதுக்கு வந்து மின் அஞ்சல். இ லைப்ரரிக்கு வந்து மின் நூலகம். சரிங்களா? அடுத்து வந்து இ புக்ஸ்க்கு வந்து மின் நூல். அப்புறம் வந்து இ மேகசின்ஸ்க்கு மின் இதழ்கள். சரிங்களா? ஸ்கிரிப்சர்ஸ் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிற்பங்கள், இதுதான் ரொம்ப சரியான ஒரு இது. டிஃபன்னா வந்து பார்த்திங்கன்னா சிற்றுண்டி. சரிங்களா? கமோடிட்டினா பண்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹெரிட்டேஜுங்கிறது பாரம்பரியம். கன்சியூமர் நம்மக்கிட்டேருந்து ஒரு பொருள் வாங்குறவங்கள வந்து நுகர்வோருங்கிறது தான் சரியான வார்த்தையாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வாலண்டியர்ஸ், அதாவது தன்னார்வலர்கள். லாரி அதுக்கு வந்து சரக்குந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டர்பிரனர் தொழில் முனைவோர். சரிங்களா? முதலாளின்னு சொல்லக்கூடாது, தொழில் முனைவோர். அடுத்து லிங்குஸ்டிக்ஸ், இது வந்து மொழியியல், மொழி சம்மந்தமாக படிக்கக்கூடிய ஒரு படிப்பு. சரிங்களா? அதே மாதிரி ஆர்னித்தாலஜின்லாம் இருக்குது, அது வந்து பறவை சம்மந்தமான படிப்பு. அதே மாதிரி போனாலஜிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒளியியல். சரிங்களா? அடுத்து வந்து ஜேர்னலிசம், இதழியல். சரிங்களா? அடுத்து வந்து இந்த மாதிரி பொம்மலாட்டம் இருக்குது, எழுத்திலக்கணம், ஆர்த்தோகிராஃபி. அடுத்து லிட்ரஸி வந்து கல்வி அறிவு. அடுத்து வந்து ஏற்கனவே பார்த்தோம் சிற்பம், ஸ்கிரிப்சர் வந்து சிற்பம். சரிங்களா? அதன் பிறகு வந்து பாருங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை. ப்ராவர்ட்டிங்கிறது வந்து வறுமை. ஏன்னா எனக்கே இங்கிலீஷ் கொஞ்சம் வராது, நிறைய ஏதாவது மிஸ்டேக்காக சொல்லியிருந்தால் மன்னிச்சிருங்க. அடுத்து வந்து சேரிட்டி ஈகை, அதாவது உதவுறது மாதிரி. சரிங்களா? இன்டெகிரிட்டி வந்து நேர்மை. அடுத்து வந்து வவ்வல்ஸ் கான்ஸ்டன்ட்னா வந்து மெய்யொலி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வவ்வல்ஸ் வந்து உயிரொலி. அடுத்து எபிகிராஃப் அப்படிங்கிறது கல்வெட்டு, வேலி பள்ளத்தாக்கு. சரிங்களா? ஹர்ப்ஸுங்கிறது மூலிகை. அடுத்து வந்து ஒளியான், இதுக்கு ஏதோ கொடுத்துருக்காங்க, இது ஆக்சுவலாக எனக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரில கரெக்டாக. அடுத்து நடுகல் ஹீரோ ஸ்டோன், மிசைல்ஸ் ஏவுகணைன்னு சொல்லுவாங்க. நாட்டிக்கல் மைல் கடல் மைல், அதாவது கடலில் எவ்வளோ எல்லை போயிட்டுருக்கோங்கிறதுக்கு அது ஒரு டிஸ்டன்ஸ் மீட்டர் மாதிரி. சரிங்களா? அடுத்து வந்து லிட்ரேச்சர் இலக்கியம். சரிங்களா? அடுத்து வந்து ஃபிலாசபி மெய்யியல், ஃப்ரீ வேர்ஸ் வந்து வசன கவிதை, ஸ்மைலி இது வந்து உவமை அணி, மெட்டஃபோர் வந்து உருவக அணி. சரிங்களா? அடுத்து பாருங்கள் வவ்வல்ஸ் உயிரெழுத்து, கான்ஸ்டன்ட் மெய்யெழுத்து ஏற்கனவே பார்த்தோம். ஹோமோகிராஃப் வந்து ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் அது வந்து ஒரு மொழி, இது வந்தெல்லாம் கேட்டிருக்காங்க, நிறைய வாட்டி இது கேட்டிருக்காங்க. கான்வர்சேஷன் உரையாடல்னு சொல்லுவாங்க. ஸ்டாம்னா தான் புயல். இங்கே வந்து இது வந்து புயல், சூறாவளி, பெருங்காற்று இதெல்லாம் வந்து குழப்பி விடுவாங்க. ஸோ இதுவும் நீங்கள் கவனமாக பார்க்கணும். ஸ்டாம் அப்படின்னா புயல். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டொர்னாட்டோ வந்து சூறாவளி, டெம்பஸ்ட் வந்து பெருங்காற்று, லேண்ட் ஃப்ரீஸ் நிலங்காற்று, சீ ஃப்ரீஸ் வந்து கடல் காற்று. அடுத்து வந்து ஒயில் விண்ட் வந்து பார்த்திங்கன்னா சுழல் காற்று. நேனோ டெக்னாலஜி வந்து மீ நுண் தொழில்நுட்பம், சரிங்களா? பயோ டெக்னாலஜி வந்து உயிர் தொழில்நுட்பம். அல்ட்ரா வயலட் ரே வந்து புற ஊதா கதிர்கள். காஸ்மிக் ரே வந்து விண்வெளி கதிர்கள். இன்ஃப்ரா ரே வந்து அகச்சிவப்பு கதிர்கள். டெர்மினாலஜி வந்து கலைச்சொல், சரிங்களா? மித்து வந்து தொன்மம். இரிகேஷன் வந்து பாசனம். டெரிட்டரி நில பகுதி, சரிங்களா? அப்புறம் வந்து பிலீஃப் நம்பிக்கை. நெகட்டிவ் இது வந்து பார்த்திங்கன்னா எதிர் சுருள். இது மட்டும் இல்லாமல் சில கொஷின்ஸ் எப்படி இருக்கும்னா தமிழ்லேயே வந்து ஆங்கில சொல்ல கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் வேர்டு கொடுக்காம தமிழ்லேயே ஆங்கில சொல்ல கொடுத்து அதுக்கு பொருத்தமான தமிழ் சொல். இப்போ டிவின்னு எழுதிடுவாங்க, தொலைக்காட்சி. ரேடியோனா வானொலி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்னால் அலுவலகம், பேங்க்னா வங்கி, சினிமா திரைப்படம், பெல் மணி. அப்புறம் வந்து அடுத்து வந்து லேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாமதம். அப்புறம் வந்து யூனிஃபார்ம் சீருடை, செக் காசோலை, ரசீது பற்றுச்சீட்டும்பாங்க. மேலாளர் மேனேஜர் அல்லது அலுவலர் சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்டு வந்து ஆவணம், கிராப் செதுக்கி, ஃபைல் கோப்பு. இந்த மாதிரியுமே வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இது ஒரு ஈஸியான டாபிக் தான். ஸோ 4 ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்து அதில் பொருத்தமான வார்த்தையை நீங்கள் தான் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ ஈஸியாக தான் இருக்கும். ஃபோக்கஸ்டாக எழுதுனீங்கன்னா நீங்கள் இதுலேயுமே நல்லாவே தமிழில் வந்து இலக்கண பகுதியில் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி வந்து இப்போ நம்ம பார்த்தது வந்து 7வது தலைப்புன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி மொத்தம் 21 தலைப்பு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நான் வந்து ஓனாக வந்து நான் என்னோடய நோட்ஸ், அதாவது ஹேண்ட் ரைட்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் பண்ணாமல் இது பண்ணாமல், அதாவது எப்படின்னா சிஸ்டத்தில் வந்து நான் இது பண்ணல, டைப் பண்ணல, ஓன் ஹேண்ட் ரைட்டிங்லேயே எழுதி நான் PDF வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். 21 தலைப்புக்குமே வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த PDF வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், ப்ரைஸ் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இதை பை பண்ணிக்கலாம். ஸோ அந்த GPay நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அமௌண்ட்டை இது பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு Screenshot ஐ வந்து WhatsApp நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் பண்ணால் போதும். நான் உடனே வந்து இந்த PDF வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து Send பண்ணிடுவோம். உங்களுக்கு வேறு ஏதாவது தமிழ் டாபிக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Not only Tamil, வேறு சப்ஜெக்ட்ஸில் இந்த டாபிக் எடுங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் அதுக்கான வீடியோவை நான் தொடர்ந்து மேக் பண்ணி போடுறேன். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.